இது வந்து தனிப்பட்ட ஒவ்வொருவருடைய எண்ணங்கள். இப்பொழுது நான் பதுளையிலே மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருந்தபோது ஒரு மலையின் உச்சியில தான் ஜட்ஜஸுடைய குவார்ட்டர்ஸ் இருந்தது. அந்த காலத்திலே 1988 ஜேவிபியினருடைய அட்டகாசங்கள் அப்பொழுது மிகவும் கொடூரமாக அந்த நாட்களிலே இருந்தன. அப்பொழுது எங்களுக்கு பாதுகாப்பு தருவதாக கூறினார்கள். நான் சொன்னேன், எனக்கு பாதுகாப்பு வேண்டாம் என்று. நீங்கள் தனியே இருக்கிறீங்க, அப்போ அதுக்கு நீங்கள் பாதுகாப்பு எடுக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது அந்த கேட்க, இல்லை எனக்கு ஒரு போலீஸ்காரர் இருக்கிறார் என்னோட, அவர் இருந்தால் போதும், ஆனால் எனக்கு தேவையில்லை. அப்போ எல்லாருமே என்னட்ட வந்து கேட்டது என்னென்றால், ஏன் நீங்கள் அப்படி கேட்கலன்னு. ஜேவிபி காரர் யார்கிட்ட ஆயுதங்கள் இருக்கோ அதை போய் பறிக்கணும். அப்போ நான் எனக்கு பாதுகாப்புக்கு 4 பேரை கொண்டு வந்தால் அவை கட்டாயம் வந்து அவற்றை இந்த பறிக்கிறதுக்கு வருவினம். அதிலே பார்க்க நான் சும்மா இருந்தேன்னா இந்த பிரச்சனை ஏற்படாது. ஆகவே நாங்கள் ஒவ்வொருவரும் இந்த பாதுகாப்பு சம்பந்தமாக எப்படி அதை பார்க்கின்றோம் என்பதில் தான் இருக்கின்றது. சிலருக்கு தங்களை பற்றிய ஏதோ தங்களை கொலை செய்வதற்கு எல்லாரும் ஆயத்தமாகி இருக்கின்றார்கள் என்ற ஒரு பயப்பிராந்திய அவர்களுக்கு வந்திருக்கக்கூடும். ஆகவே இது தனிப்பட்ட ஒவ்வொருவரும் ஒரு முடிவெடுக்க வேண்டுமே ஒழிய என்னை பொறுத்தவரையிலே பாதுகாப்புகள் தேவையில்லை என்பது என்னுடைய கருத்து. இது இந்த அரசாங்கத்தின் இருக்கிறத காரணத்தினால் நடைபெற்றேன்னு நீங்கள் சொல்றது எனக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. இன்னொரு அரசாங்கம் இருக்கையும் அது நடந்திருக்க கூடும். அதாவது வன்முறை சம்பவங்கள் வித்தியாசமான வெவ்வேறு விதமான வன்முறை சம்பவங்கள் எங்கும் நடைபெறுகின்றது இலங்கையிலே. பழைய அரசாங்கங்கள் இருக்கும் போது சில நடைபெற்றது, சில அது பத்திரிகைக்கு வராமலும் நடைபெற்றிருக்கின்றன. இப்பொழுது நாங்கள் அதனை பத்திரிகையிலே பெரிதாக இது பண்ணி அந்த சம்பவங்களும் இந்த அரசாங்கம் இருப்பதால் தான் வன்முறைகள் நடைபெறுகின்றன என்ற ஒரு கருத்தை வெளியிடுவதற்காக பலர் முயல்கின்றார்கள். வன்முறை சம்பவங்கள் ஆங்காங்கே எந்த காலகட்டத்திலும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவற்றை வைத்து இந்த அரசாங்கத்தை நாங்கள் குறை கூறுவது எனக்கு அவ்வளவு சரியாக தெரியவில்லை. ஆனால் இந்த அரசாங்கம் அந்த நிகழ்வுகள் சம்பந்தமாக விசாரணைகளை நடத்தாமல் இருந்தால் அதை நாங்கள் குறை கூற முடியும். அவர்கள் தான் அது சம்பந்தமாக உரிய விசாரணைகளை நடத்துவதால் நாங்கள் அதை பற்றி வேறு கருத்துக்கள் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இப்போ சொல்ற என்னன்னா, ஏதாவது நன்மையை செய்ய ஆக்கள் அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சா அந்த நன்மையை செய்யாமல் விடுங்கோன்னு சொல்ற மாதிரி இருக்குது. அவர்கள் செய்யக்கூடிய நன்மைகளை செய்து கொண்டு போக அதுக்கு அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சில நடவடிக்கைகளை எடுக்கக்கூடும். அது சம்பந்தமாகத்தான் இந்த நீதிமன்றத்திலே சூடு நடந்ததும் அதுக்கு அதன் காரணமாக இருக்கக்கூடும். ஆனால் நாங்கள் அதற்காக எங்க அரசாங்கம் அதனை செய்யக்கூடாது, அதாவது போதை வஸ்து இதுகளை நிப்பாட்டுவது சம்பந்தமான நடவடிக்கையிலே இறங்கக்கூடாது என்று எங்களால் கூற முடியாது. இவ்வாறான சில நடவடிக்கைகள் அல்லது சில சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பமும் ஏற்படும் என்று வரக்கூடும். ஏனென்றால் பாதிக்கப்பட்டவர்கள் இது சம்பந்தமாக, அதுவும் அவர்கள் வன்முறையிலே திளைத்திருந்தவர்கள் பாதிக்கப்பட்டதால் ஏதாவது செய்யக்கூடும். ஆகவே அவர்கள் செய்யும் நல்லதை செய்ய வேண்டாம், இந்த வன்முறை நடந்தபடியால் என்று ஒருவரும் கூறக்கூடாது. வன்முறை நடந்தது அதன் காரணத்தினால் நடந்திருந்தாலும் கூட அந்த வன்முறை சம்பந்தமான விசாரணைகளை சரியாக நடத்தி அதற்குரிய காரணகர்த்தாக்களை நாங்கள் பிடிக்க வேண்டுமே ஒழிய அவர்கள் செய்யும் போதை வஸ்து ஒழிப்பு நடவடிக்கைகளை நாங்கள் எந்த காலத்திலும் குறை சொல்லக்கூடாது.